முல்லை பெரியாறு அணையை இடிச்சு விட்டோம்னா அந்த தண்ணி நமக்கு வந்துடும், அப்படி நம்ம இடுக்கி அணையை வந்து நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போற போக்குல ஒரு சின்னதா ஒரு நகைச்சுவையா சொன்னதை வந்து அப்படியே பதுங்கி பம்மாத்து வேலையை வந்து இவங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அறிக்கை இருக்கு. நான் தேவிகுளம் பீர்மேட்டை நாம் மீட்டெடுப்பது ஒண்ணுதான் நமக்கான சரியான வழி. அகத்தியர் மலையா இருந்தாலும் சரி, செண்பகவல்லி அணையா இருந்தாலும் சரி, கண்ணகி கோயிலா இருந்தாலும் சரி, இது பூராமே தமிழ்நாட்டின் எல்லைக்குள் தமிழர்கள் காலகாலமாக இருந்த பகுதி. இந்த அணையை கட்டுவதற்கு கேரளா அரசிடம் அனுமதி வாங்க வேண்டிய தேவையே இல்லை. சிலந்தி ஆறில் தடுப்பணை கட்டிவிட்டால் சுத்தமாக அமராவதி ஆற்றில் ஒரு சொட்டு நீர் கூட வராது.
கண்ணோட்டம் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு சிறப்பு விருந்தினர் நம்மோடு பேச இருக்கிறார். மதுரை தமிழ் தேசிய பேரியக்க தோழர் கரிகாலன் என்ற விஸ்வநாதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து மீண்டும் நதிநீர் சிக்கல் வந்து உருவாகிருக்கு. இப்போ தொடர்ந்து இந்த 2-3 மாதங்களாக பார்த்தீங்கன்னா கர்நாடகா வந்து காவிரியின் குறுக்கே ஒரு அணை கட்ட போறதா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதே போல ஆந்திர அரசு வந்து குப்பத்திற்கு பக்கத்துல ஒரு தடுப்பணை கட்ட போறதா வந்திருக்கு. இதற்கு இடையில கேரளா பார்த்தீங்கன்னா 2 அணை விஷயத்தை இப்போ கையில் எடுத்திருக்கு. ஒன்று சிலந்தி அணை, இன்னொன்று முல்லை பெரியாறு அணை புதிய அணை கட்டணும்னு வந்திருக்கு. இப்படி தொடர்ந்து வந்து இன்றைக்கு அண்டை மாநிலங்கள் வந்து தமிழ்நாட்டை ஒரு வஞ்சிக்கின்ற போக்கு வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எதன் அடிப்படையில் நடைபெற்றிருக்கிறது? உண்மையிலே வந்து தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் வஞ்சிக்க நினைக்கிறதா? இது பொறுத்து உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லலாம்.
வணக்கம்ங்க. தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பாக வணக்கம். இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலை பகுதியில் அமராவதி ஆறு என்று ஒரு ஆறு இருக்கிறது. இது வந்து 1958ஆம் ஆண்டு காமராஜர் அவர்களால் கட்டப்பட்ட அணை. 4 TMC கொள்ளளவு கொண்ட இந்த அணையில், இந்த அணையின் மூலமாக கரூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள நீர் தேவைகளை பூர்த்தி செய்கிறது. 60,000 ஏக்கர் பாசன பகுதியில் இந்த நீர் வைத்தால் விவசாயம் நடக்கிறது. அதே பொழுது அங்குள்ள மக்களுக்கும் நீர் தேவை, குடிநீர் தேவையை தான் பூர்த்தி செய்கிறது. இப்படி இருக்கப்ப இந்த அமராவதி ஆற்றுல கேரளா என்ன செய்யுதுன்னா, இந்த அமராவதி ஆறு அணை எங்கிருந்து வருதுன்னா, இது வந்து அங்க மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து ஒரு 4 சிறு நதிகள் மூலமாக தான் இந்த அமராவதி அணை நீர் வருது. அதாவது பாம்பாறு, தேனாறு, சின்னாறு, சிலந்தியாறு, இந்த 4 அணைகள் மூலமாக தான் அங்க தண்ணீர் வருது. இதுல இப்ப கேரளா அரசு என்ன பண்ணுதுன்னா, சிலந்தி ஆற்றின் குறுக்கே வந்து ஒரு சிற்றணை ஒன்று, தடுப்பணை ஒன்று கட்டுறாங்க. இந்த தடுப்பணை கட்டுவதன் மூலமாக நாம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அமராவதி ஆற்றில் வந்து கட்டாயம் தடுபடும். ஏன்னா ஏற்கனவே 4 TMC கொள்ளளவு கொண்ட அமராவதி ஆற்றில் ஏற்கனவே கேரள அரசு தமிழர்களின் குரலை மீறி இந்த 4ல் 1 பாம்பாற்றில் பட்டி தெட்டி என்ற இடத்தில் ஒரு அணையை கட்டி 2 TMC தேக்கி விட்டது ஏற்கனவே. அதனால் 4 TMC கொள்ளளவு உள்ள நமது அமராவதி அணையில் இப்பொழுது 3 2.75 TMC தான் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப இங்கேயே இந்த சிலந்தியாரின் தடுப்பணை கட்டிவிட்டால் சுத்தமாக அமராவதி ஆற்றில் ஒரு சொட்டு நீர் கூட வராது. இதுதான் வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல். தமிழ்நாடு வந்து இப்போது ஒரு ஆற்றின் சிக்கலில் வந்து முற்றுகையிடப்பட்டிருக்கு. இந்த பக்கம் தோழர் சொன்ன மாதிரி கேரளா மலையாளிகள் வந்து முல்லை பெரியாரும் சரி, இந்த அமராவதி ஆற்றிலும் சரி, ரெண்டுலையுமே சிக்கல் ஏற்படுத்துறாங்க. அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா வந்து பாலாறுல சிக்கல் ஏற்படுத்துது. இதெல்லாம் வந்து என்னன்னா, இங்க இருக்க திராவிட அரசுகள் வந்து அங்க இருக்க அரசுகளோட ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேறுபட்ட தேர்தல் கூட்டணி, தேர்தல் லாபத்துக்காக மட்டும் இவங்களோட கூட்டணி வைத்துக் கொண்டு தன்னுடைய உரிமையை விட்டுக் கொடுக்கிறது. அவர்கள் எவ்வளவு தெளிவாக அதே கூட்டணியில் அவர்கள் இருக்கிறார்கள், இருந்தபோதும் அவர்கள் தங்களுடைய உரிமையை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். இங்க வந்து திராவிட அரசு வந்து தங்களுடைய உரிமையை எல்லாம் கட்டாயம் நம்ம வந்து பறி கொடுக்குற மட்டும் பறி கொடுக்குது. நீங்க அமராவதி ஆற்றுல பாத்தீங்கன்னா, இந்த அமராவதி ஆற்றில் இந்த சிலந்தி ஆற்றுல ஒரு தடுப்பணை கட்டுறான்னு சொல்லி தொடர்ச்சியாக விவசாயிகளும் தமிழ் தேசிய ஆற்றலாளரும் போராடிட்டு இருக்கப்ப தமிழ்நாடு அரசு கள்ள மௌனம் கத்துச்சு, அதை பத்தி எதுவுமே பேசல. அப்புறம் அங்க இருக்க தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தான் தன்னெழுச்சியாக அவர்களாவே இருந்து ஒரு இதை சுமோட்டாவா வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு இதை கொடுக்குறாங்க. என்னன்னா, இது மாதிரி தடுப்பணை கட்டுறதை கட்டா நிப்பாட்டணும், கேரளா அரசு நிப்பாட்டணும், ஏன்னா இதன் மூலமா அமராவதி ஆற்றுக்கு வந்து சிக்கல் ஏற்படுத்தும் அப்படின்னு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் சொன்னதுக்கு அப்புறம் தான் முதலமைச்சர் அறிக்கை கொடுக்குறாரு. அந்த அறிக்கையில எப்படி கொடுக்குறாருன்னா, இது மாதிரி பினராயி விஜயனுக்கு கேரள முதலமைச்சர் என்ன கொடுக்குறாருன்னா, அதிகாரிகள் வந்து அங்க தடுப்பணை கட்டுறாங்க, அந்த அதிகாரிகள் நிப்பாட்ட சொல்லுங்கன்றாரு. அதிகாரிகள் பார்த்து கட்டக்கூடிய அணையாது, ஏன்னா அரசுக்கு இதை பொறுப்பு இல்லையா? இது தமிழ்நாடு அரசு மாதிரி இருக்காது. ஏன்னா ஏற்கனவே அப்படிதான் சொல்லுவாங்க, கோயம்புத்தூர்ல ஏதாச்சும் RSSக்கு அனுமதி கொடுத்தாச்சுன்னா அதிகாரிகள் கொடுத்துட்டாங்க, நாங்க கொடுக்கல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அங்க நடத்தவே நடத்தாது. கேரளாவில் ஒரு அணையை கட்டுவதென்றால் அங்க இருக்க கம்யூனிஸ்ட் அரசு சொல்லி தான் அங்க தடுப்பணை கட்டியிருக்காங்க. ஆனா அந்த கம்யூனிஸ்டுகள் வந்து அவங்க மேல நேரடி தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்காக அப்படியே பதுங்கி பம்மாத்து வேலையை வந்து இவங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அறிக்கை இருக்கு. அந்த அறிக்கை வந்து தவறான அறிக்கை. ஏன்னா கரெக்டா நிப்பாட்டிருக்கணும். இப்ப இன்னொன்னு, நீங்க இந்த இதே மாதிரிதான் இதே அமராவதி ஆற்று பிரச்சனை மாதிரி தான் முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கு. இந்த முல்லை பெரியாற்றுல பாத்தீங்கன்னா இதே மாதிரி அவங்க இரண்டாவது தடுப்பணை கட்ட போறாங்க. தடுப்பணை கட்டுறதுக்கு இந்த முல்லை பெரியாறு அணையை வந்து மறித்து அதற்கு முன்னாடியே ஒரு தடுப்பணையை கட்டி தண்ணீரை வந்து முல்லை பெரியாருக்கு வரவிடாமே தடுக்க போறாங்க. இதே கேரளா அரசு செய்யுது. இதே செய்யறப்ப கர்நாடகா இது தமிழ்நாடு அரசு ஒன்றும் கண்டிக்கவே இல்லை. ஏற்கனவே நம்ம வந்து மேகதாட்டுல கர்நாடக அரசுக்கு அணை கட்டுறப்ப அவங்களும் பேசாம தான் இருந்தாங்க. நீங்க working committee Kaveri working CWSC Kaveri water management authority இருக்கு, CWMA. அந்த அத்தாரிட்டியில பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மேகதாதில் அணை கட்டுவதற்கு கர்நாடக அரசு முடிவெடுத்ததற்கு கேரள அரசு கேரளாவை ஆதரவு தராங்க.
பிப்ரவரி மாசம். ஆனா மார்ச் மாசம் தான் தேர்தல் கூட்டணி நடக்குது. ஆனா அப்பயே அவன் வந்து நீ வந்து தேர்தல் கூட்டணி சொல்லிருக்கணும் இல்லைங்க, மேகதாதுல அணை கட்டுறதுக்கு நீங்க வந்து ஒத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீ கூட்டணி வச்சு நீங்க 2 சீட்டு கொடுத்தா கூட ஒரு நியாயம் இருக்கு. ஆனா மேகதாதுவில் அணை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா அரசு ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க கூட்டணி வைக்கிறீங்க. இது எவ்வளவு தமிழின துரோகம் பார்த்தீங்களா? தமிழின துரோகம் இது. அதனால நம்ம சொல்றோம், இதுக்கு வந்து திராவிட அரசுல வந்து இந்த மாதிரி இத்தகைய நிலைப்பாட்டில் வந்து கட்டாயம் தளர்த்திக் கொள்ள வேண்டும். நமது தமிழ் தேசிய உரிமையில் ஆற்றின் உரிமையை கட்டாயம் பாதுகாக்கப்பட வேண்டும். நீங்க முல்லை பெரியார் எடுத்துக்கோங்களேன், 2 விஷயம் இருக்கு. முல்லை பெரியார்ல நம்ம வந்து இப்ப நம்ம கேட்கறது வந்து என்னன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் நீரை தேக்குங்க தான் சொல்றோம். ஆனா அந்த நீரை கூட மறுக்கிறாங்க. இந்த முல்லை பெரியார் வரலாறு எடுத்து பார்த்தோம்னா, இந்த இது வந்து வெள்ளைக்காரன் கட்ட அணையே கிடையாது. இது வந்து ஏற்கனவே என்ன ஆகி போச்சுன்னா, 1798 ராமநாதபுரம் சமஸ்தானத்துல இருக்க சேதுபதி மன்னர் தான் இங்க இருக்க தண்ணீர் தேவையை வந்து சரி பண்ணணும்னு சொல்லிட்டு இருளப்ப பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தலைமையில ஒரு 12 பேரை வந்து நியமிச்சு 12 பேர் தலைமையில அவங்க அனுப்புறாங்க. அங்க போய் அவங்க அணையில அங்க போய் நீர்நிலையில பூரா இங்கிருந்து தொடர்ச்சியை போய் பார்த்து நீர்நிலையை பூரா அங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு அந்த இடத்துல வந்து அணையை கட்டினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட காட்டை சுத்தம் பண்றப்ப அடுத்த வருட பொருளாதாரம் அவங்களால முடியல, பொருளாதார முடியல, ராமநாத சேதுபதி மன்னனா முடியல. அவங்க வெள்ளை ஆட்சியில கேட்கறாங்க, வெள்ளை ஆட்சி மறுத்துருது. அதுக்கப்புறம் தான் என்ன ஆகி போகுது, அப்புறம் தான் 1807 வந்து ஜெனரல் பெரிஸ்னு ஒருத்தர் வந்து மதுரை கலெக்டர் வர்றாரு. அவர்கிட்ட போய் இந்த கோரிக்கை வைக்கிறாங்க. வைக்கிறதுக்கப்புறம் அவர் தான் வந்து சரி இங்க ஒரு ஆற்று நம்ம கட்டுவோம், அந்த கட்டுவதன் மூலமா இங்க இருக்க வந்து நீர்நிலைகளை நம்ம பாதுகாத்து மக்களை வந்து இது பண்ண முடியும். அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கலாம், வெள்ளைக்காரர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கலாம். என்னவென்றால் இங்க இருக்க மக்களிடம் வரி வசூல் செய்ய வேண்டும் என்றால் மக்களுக்கு வந்து விவசாயம் பண்ண வேணும். ஏன்னா விவசாயத்தின் மூலமா வரி வசூல் பண்ண முடியும். அன்னைக்கு இண்டஸ்ட்ரிலாம் கிடையாது. அந்த விவசாயத்திற்கு தண்ணீர் தேவை, அந்த தண்ணீருக்காக இது பண்ணியிருக்கான் அப்படின்னு ஒரு இது கூட இருந்துட்டு போட்டோம். ஆனாலும் நமக்கு வந்து தேவையான நீர்நிலைகள் கிடைச்சிருக்கும், கட்டாயம் கிடைச்சிருக்கும். அதுக்கப்புறம் தான் 1807 அந்த திட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா போய் அடுத்து 2-3 தடைகள் ஏற்பட்டு அப்புறம் தான் பென்னிக்குக் வராரு. பென்னிக்கு அணையை கட்டி முடிச்சிட்டாங்க. அந்த அணையை கட்டுறதுல என்ன சிக்கல்னா, இந்த அணையை கட்டுவதற்கு கேரளா அரசிடம் அனுமதி வாங்க வேண்டிய தேவையே இல்லை. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ அங்க வந்து திருவனந்தபுரம் சமஸ்தானத்திட்ட போய் இவங்க வந்து கேட்டதுக்கு அப்புறம் அவங்க வந்து பேசாமே இருந்தாங்க. கிட்டத்தட்ட 40 வருஷம் இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த அணைக்கும் கட்டக்கூடிய பகுதிக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை, ஏன் நம்மகிட்ட கேட்கறாங்க, இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் தான் அவங்க எதுவும் அனுமதி தராம இருந்தாங்க. அப்புறம் வந்து இவங்க வந்து தொடர்ச்சியா கேட்க கேட்க அவங்க என்ன போச்சு, 40 வருஷம் கழிச்சு அவங்க அனுமதி தராங்க. அப்ப அங்க அந்த பகுதியில பீர்மேடு தேவிகுளம் இருந்த பகுதி வந்து பூராமே தமிழர்கள் வாழ்ந்த பகுதி. அது பூஞ்சார் மன்னர், பாண்டிய மன்னருடைய பகுதி அது. ஆனா அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட தொடர்ச்சியா அந்த எது இதுல அரசு போக்குவரத்து இது இல்லாதனால மக்கள்கிட்ட வந்து தேவிகுளம் பீர்மேடு மக்கள் அன்றைக்கு வந்து மதுரையில தான் வந்து அரசு சம்பந்தப்பட்ட எது நிகழ்வுனாலும் மதுரைக்கு வந்து அவங்க வந்து முடிவெடுத்து கோரிக்கை வைப்பாங்க. அப்படி இருந்த பகுதியில் வந்து வெள்ளைக்காரர் வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இந்த சமஸ்தானத்தோட போட்டி போட்ட ஒப்பந்தத்தின் தான் 999 ஆண்டு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட அணை தான் பெரியார் அணை. இந்த முல்லை பெரியார்லையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா முல்லை பெரியார் வந்து தன்னுடைய 148ல இருந்து 152 வரைக்கும் தொடர்ச்சியா தண்ணி தேங்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு பிரச்சனையும் தான் இருந்துச்சு. எப்ப பிரச்சனை உருவாகுது அப்படின்னா, 1976 இடுக்கி அணையை அவங்க கட்டுறாங்க, கேரளா கட்டுறாங்க. இந்த இடுக்கி அணை வந்து கிட்டத்தட்ட 70 TMC கொள்ளளவு உள்ளது. முல்லை பெரியார் வந்து 15 TMC தான். அதில் 15 TMCயில் வந்து 10 TMC கீழே இருக்கும். வெறும் 5லேருந்து 9 TMC கீழே போயிடும். 6 TMC தான் மக்கள் பயன்பாட்டுக்கு வருது. அப்படி இருக்க அணை. ஆனால் அங்கே இடுக்கி அணை வந்து இந்தியாவில மிகப்பெரிய அணையாக கட்டப்பட்டது 70 TMC பயனோட. 76ல கட்டினப்ப அவங்க எந்த நோக்கத்துக்காக கட்டினாங்கன்னா, இந்த பெரியார் இருந்த அணை வரும், இதை தவிர மின்சாரம் நம்ம தயாரிச்சுக்கலாம், மின்சார தண்ணீர் அடைஞ்சிக்கலாம்ன்றதுக்காக கட்டினாங்க. ஆனால் அவன் கட்டினதுக்கு அப்புறம் அந்த மழையே பெய்யல, தண்ணியே வரல. அப்புறம் மிகப்பெரிய சிக்கல் உருவானாங்க. என்னன்னா மத்திய அரசு கேட்குது, மாநில அரசுல இருக்க எல்லாமே கேட்குறாங்க, என்ன அணையை கட்டினீங்க, அணையை கட்டும் மூலம் எந்த வித பயனுமே இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பொறியாளர்கள்லாம் பேசுறப்ப அப்ப வந்து பரமேஸ்வரன் நாயர் என்ற பொறியாளர் என்ன சொல்லியாருன்னா, இது ஒரே வழிதான் இருக்கு, என்ன அப்படின்னா தண்ணி வரல, எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம தண்ணி இல்லை, முல்லை பெரிய அணையை இடிச்சு விட்டோம்னா அந்த தண்ணி நமக்கு வந்துடும், அப்படி நம்ம இடுக்கி அணையை வந்து நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போற போக்குல ஒரு சின்னதா ஒரு நகைச்சுவையா சொன்னதை வந்து மலையாள மனோரமா வந்து மிகப்பெரிய தெளிவா எடுத்துட்டு அங்க இருக்க அகில இந்திய அளவுல வேலை பார்த்த மலையாள அதிகாரிகள் வைத்துக்கொண்டு, உலகளவில் வேலை பார்த்த மலையாள அதிகாரிகள் வைத்துக்கொண்டு இவங்க திட்டமிட்டு ஒரு செய்தியை பரப்புறாங்க. முல்லை பெரியார் அணைக்கு ஒரு சிக்கல் இருக்கு, அணை இடிஞ்சு விடிய போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யா பரப்பப்பட்ட செய்தியின் அடிப்படையில் தான் 152ல இருந்து 136 எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல குறைச்சாங்க. இது வந்து வரலாறு. இன்னொன்னு, இந்த முல்லை பெரியார் அணையிலேயே நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நமது உரிமை இழந்தோம். முதல் அணையே நமது அணை தான், தேவிகுளம் பீர்மேடு தமிழர்கள் பகுதி, இதை முதவே நம்ம இழந்துட்டோம் ஒண்ணு. அப்புறம் அணையை கட்டினதுக்கு அப்புறமும் நீங்க வந்து இதே திராவிட அரசுகளால் அணையை கட்டினதுக்கு காங்கிரஸ் வந்து மொழிவழி மாநில பிரிவு நடக்கிறப்ப காங்கிரஸ் துரோகம் பண்ணிச்சு. அது வந்து தேவிகுளம் பீர்மேடு தமிழ்நாட்டு பகுதின்னு சொல்றப்ப காமராஜர் வந்து மொழியை மேடாவது குளமாவது என்று சொல்லி எளிமையா சொல்லி அந்த பகுதியை அந்த பக்கம் தள்ளி விட்டார். ஒண்ணு. ரெண்டாவது, அன்றைக்கு மொழிவழி மாநில பிரிவுலப்ப பட்டம் தானும் பிள்ளை என்ற முதலமைச்சர் வந்து என்ன பண்ணாருன்னா மிக மோசமான ஒரு நிலை பண்ணார். அங்க தமிழர்கள் பெரும்பான்மை இருப்பதை வந்து குறைக்கணுன்றதுக்காகவே சிறைச்சாலையில் இருக்க மலையாள கைதிகளை விடுவித்து அவர்களுக்கு வந்து 5 ஏக்கர் நிலமும் 5000 ரூபாய் பணமும் கொடுத்து அவங்களுக்கு வந்து விவசாயத்தை நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல வந்து மலையாள குடியேற்றம் நடந்துச்சு. உலகிலேயே மிக மோசமான குடியேற்றம்னா இந்த குடியேற்றம் தான். நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேலும் பாலஸ்தீனத்தில் இன்றைக்கு நடக்கிற போர் இருக்கு பார்த்தீங்கன்னா, இது கூட என்னன்னா ஒரு விஷயம் என்னன்னா, ஆல்டாமை இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்ல, இஸ்ரேல் இரும்பு பெண்மணி சொல்லக்கூடிய ஆல்டாமை என்ன பண்ணாங்கன்னா உலகம் போல சுற்றுப்பயணம் பண்ணிட்டு மக்கள்கிட்ட நிதி திரட்டி அந்த நிதியில வந்து 1943லயே 250 கோடி திரட்டினாங்க. அந்த அம்மா வருஷம் வருஷம் நிதி திரட்டுவாங்க. 1921 மிகப்பெரிய நிதி 250 கோடி திரட்டிட்டு அந்த திரட்டப்பட்ட நிதியின் மூலமாக பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய விளை நிலங்களை, அது பாலஸ்தீன குடியேற்ற நிலங்களை அவங்க வந்து விலை கொடுத்து வாங்கினாங்க. விலை கொடுத்து கொஞ்சமா இவங்களுக்கு அந்த சூழ்ச்சி தெரியாம பாலஸ்தீன கொடுத்துட்டாங்க, நிலத்தை கொடுத்துட்டாங்க. பின்னாடி வந்து மிகப்பெரிய அத்துமீறல் நடந்து இவங்களை பூரா வெளியேற்றாங்க. இன்னைக்கு அது வேற விஷயம், இன்னைக்கு ரஃபா வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க, அது வேற விஷயம். ஆனாலும் விலை கொடுத்து வாங்கின நிலம் தான் அங்குது. ஆனா இங்க வந்து தமிழர் நிலத்துல இங்க நம்ம பட்டந்தான பிள்ளை வந்து தமிழர்கள் வாழ்ந்த பகுதியை இங்க வந்து நிலம் கொடுத்து காசை கொடுத்து இவங்களை கைதியில குடியேற்றுறாங்க. மோசமான குடியேற்றம். இந்த குடியேற்றம் நடந்துட்டு இருக்க 1900 மொழிவழி மாநில குடியேற்றம் நடந்துகிட்டு இருக்கப்ப தமிழ்நாட்டில் இருக்க திராவிட கட்சிகள் யாரும் வாய் திறக்கவே இல்லை. எல்லாம் கள்ள மௌனம் காத்தாங்க. காங்கிரஸ் கட்சி வாய் திறக்கல, கம்யூனிஸ்ட் வாய் திறக்கல. இந்த பட்டந்தானு பிள்ளை தான் நமக்கு வந்து மிக மிக மோசமான இன்றைக்கு வந்து இந்த தமிழர்கள் சீரற்ற நிலைமையில தமிழர்கள் இது இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சீரற்ற நிலைமைக்கு போனதுக்கு காரணமே பட்டந்தானு பிள்ளை தான். இன்றைக்கு மலையாள குடியேற்றம் நடந்ததுக்கு காரணமே அங்கதான். இதுதான் ஏன்னா தேவிகுளம், பீர்மேடு, மூணாறு பூராமே தமிழர்கள் 90 விழுக்காடு வாழ்ந்த போய் இதை பூரா மலையாளிகளுக்கு வந்ததுக்கு காரணமே பட்டந்தானு பிள்ளை தான். அந்த பட்டந்தானு பிள்ளை இந்த செய்தியை பண்றப்ப தமிழ்நாட்டிலிருந்து எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவே இல்லை. எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்க அன்றைக்கு வந்து சின்ன சின்ன அளவு போராட்டம் நடத்தி ம.பொ.சி, மங்களங்களா, இந்த மாதிரி விநாயகர் சின்ன சின்ன எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க தவிர இந்த குடியேற்றத்தை அவங்களால தடுக்க முடியல. இப்படி போயிட்டே இருந்த இந்த மாதிரி முடிஞ்சதுக்கு அப்புறமே அப்புறம் குடி ஏத்திட்டாங்க. குடி ஏத்தினதுக்கு அப்புறம் தான் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இது குறைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன போச்சுன்னா, கருணாநிதி ஆட்சி 1970ல கருணாநிதி ஆட்சியில் என்ன பண்றாங்கன்னா, இதே உரிமையில முதல்ல அவர் தான் பறி கொடுக்க ஆரம்பிக்கிறார். என்ன பண்றாருன்னா, குத்தகை பணம் வந்து 6,000 இருந்துச்சு, வருஷத்துக்கு வந்து 6,000 இருந்துச்சு. அதை வந்து 2,50,000 ரூபாய் ஆக்குறாரு அவர். 2,50,000 ஆக்கிட்டார். ஆக்கிட்டு அப்புறம் வேற என்ன பண்றாரு, அங்க இருக்க நீர் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதுல படகு உரிமை இருக்கு, படகு உரிமை இருக்கு பாருங்க. படகு உரிமை அவர் தான் மறுக்கிறார். படகு உரிமை வந்து கருணாநிதி திருப்பி எழுதி கொடுத்துறாரு. அப்புறம் மீன் பிடிக்கும் உரிமை இருக்கு பார்த்தீங்களா, மீன் பிடிக்கும் உரிமை கருணாநிதி கொடுத்துறாரு. அப்புறம் குத்தகை பணத்தை 40,000 2 லட்சம் ஆக்கிறார். இது மூணுமே கருணாநிதி அவர் செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சு. அடுத்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுது, இந்த மாதிரி 136 அடியா 152 136 அடியா குறைச்சிருச்சு. குறைச்சது மட்டும் இல்லாம காவல்துறை இருப்பாங்க. நம்ம காவல்துறை இருந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை பாதுகாத்த முல்லை பெரியார் அணையை அப்படியே அந்த உரிமையை அப்படியே கையளிச்சிட்டார், மலையாளி கையளிச்சிட்டார். இது வந்து இப்போ வந்து காவல்துறை வந்து அங்க வந்து மலையாள காவல்துறை தான் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து அந்த பாதை இருப்பாருங்க, போற பாதை, அந்த பாதையும் அவர் அப்படியே கொடுத்தாரு, அவர்கிட்ட கொடுத்தாரு. அது மட்டும் பட உரிமை இருக்கு பாருங்க, பட உரிமை இவங்க அப்படியே அது அது சுற்றுலா எல்லாத்தையும் அப்படியே கொடுத்தாரு. கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து எந்த உரிமையை அற்று அங்க வந்து தமிழ்நாடு அரசு இருக்கு காரணம் இந்த திராவிடம் தான். இந்த திராவிடம் இது வந்து இப்படியே 136 தேக்கி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இங்க தன்னெழுச்சியான மக்கள் போராட்டமும் விவசாயிகள் போராட்டமும் தமிழ் தேசிய அமைப்புகள் போராட்டமும் இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கப்ப விவசாயிகள் வந்து ஒரு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு 142 நீர் தேக்கணும்னு சொல்லிடுறாங்க. அந்த வழக்கு தீர்ப்பு கிடைச்சிருது. அந்த தீர்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறமே அச்சுதானந்தனும் உம்மன் சாண்டியை வந்து தீர்ப்பை மறுத்து ஒரு இதை போடுறாங்க. இல்ல 136 தான் தண்ணி தேக்க முடியும்னு சொல்லி ஒரு சட்டமன்றத்துல, கேரள சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறாங்க. அதை எடுத்து உச்ச நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்துறாங்க. இது பூராமே செஞ்சது பூராமே தமிழ்நாட்டு மக்களும் விவசாயிகளும் இவங்க தான். இது கூட துணைக்கு துணைக்கு அப்படியே வந்து அவங்களும் வந்து ஒட்டிக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எதுவுமே தன்னிச்சை செய்யவே இல்லை. இது செஞ்சது பூரா மக்கள் செஞ்சு முடிச்சு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமே அதை வந்து நடைமுறைப்படுத்தவே இல்லை. அதுக்கப்புறம் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி 13 கேரளாவுக்கு போகக்கூடிய 13 பாதையிலையும் தமிழ் தேசிய பேரியக்கம் உட்பட தமிழ் தேசிய அமைப்புகளும் அன்றைக்கு இருந்த சில அமைப்புகளும் சேர்ந்து தான் இதை வந்து கேரளா வந்து ஒரு நிர்பந்தம் பண்ணி தான் 142 தேக்க வச்சிருக்கோம். நாம் வந்து இந்த திராவிடத்தின் மூலமாக இழந்த பகுதிகள் இன்று நேற்று அல்ல, காலங்காலமாக இழந்துக்கிட்டு தான் இருக்கும். திராவிடம் எப்ப ஆரம்பிச்சிச்சோ அப்ப இருந்து தமிழ் மொழி, இனம், எல்லை எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்ப நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து ஏற்கனவே வந்து அகத்தியர் மலையா இருந்தாலும் சரி, செண்பகவல்லி அணையா இருந்தாலும் சரி, கண்ணகி கோயிலா இருந்தாலும் சரி, இது பூராமே தமிழ்நாட்டின் எல்லைக்குள் தமிழர்கள் காலகாலமாக இருந்த பகுதி. கண்ணகி கோயிலில் வந்து பாத்தீங்கன்னா 3 நாள் திருவிழா நடக்குங்க. 1975 80 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 3 நாள் திருவிழா, ஒரு வார திருவிழா 3 நாள் ஆச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப எல்லையே மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு அவங்க வழிதான் அந்த கேரளா காவல்துறை தான் கேரளா போக்குவரத்து துறையும் சேர்ந்து இப்ப அவங்க நடத்துறதுல ஒரே ஒரு நாள் நமக்கு வந்து கொடுக்குறாங்க அவங்க. இது பூராமே இது எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாம வந்து அவங்க வந்து தன்னுடைய நம்மளுடைய நிலத்தை வந்து அபகரிச்சுட்டாங்க. அதே மாதிரி அகத்தியர் மலையும் அப்படிதான். அகத்தியர் மலை நம்மளுடைய மலை, தமிழ் பாட்டா நம்ம சொல்றோம் அகத்தியரை. ஆனா அந்த அகத்தியர் மலையை இன்னைக்கு வந்து அந்த பக்கம் தான் இருக்கு. அவங்க வந்து கேரளா ஃபாரஸ்ட் எடுத்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டுடைய அரசும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி, திராவிட கட்சிகளும் சரி, தமிழ்நாடு எந்த காவல்துறையும் சரி, எதுவும் இதை பத்தி எந்த வாயும் திறக்கவே இல்லை. அடுத்து செண்பகவல்லி அணை. நம்ம செண்பகவல்லி அணை நம்ம எல்லையில இருந்துச்சுங்க. நம்ம போட்ட அணையை நம்ம ஊருக்கு வந்து இடிச்சுட்டு போயிட்டு இப்ப பாதையும் மறிச்சுட்டாங்க. இப்ப பாதை உள்ள போக முடியாது. இப்படி தொடர்ச்சியாக நமது எல்லைகளை அவங்க வந்து முற்றுகையிடுறாங்க. முற்றுகையிடுறதுக்கு இவங்க பூராமே பேசாம தான் இருக்காங்க, எதுவுமே செய்யல. தமிழ்நாடு அரசு வந்து இதுக்கு வந்து எந்த விதமான எதிர்ப்பு தெரிவிக்கல. நம்ம தான் நமக்கு என்ன சொல்றோம், இப்ப அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, நாம் தேவிகுளம் பீர்மேட்டை நாம் மீட்டெடுப்பது ஒண்ணுதான் நமக்கான சரியான வழி. எப்படி நம்ம என்ன இப்ப என்ன சொல்றோம், இலங்கைக்கு என்ன சொல்றோம், இலங்கையில நடக்கிற இன பிரச்சனைக்கு என்ன சொல்றோம், தமிழீழத்தில் வாக்குப்பதிவு நடத்த, தமிழீழம் ரெஃபரண்டம் நடத்துற ஒண்ணு தீர்வுன்னு சொல்றோம் பாத்தீங்களா. அதே மாதிரி இங்கே முல்லை பெரியார் அணைக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரே தீர்வாக வந்து இப்போதைக்கு நம்ம வந்து சின்ன சின்ன உரிமைகளை வந்து உச்சநீதிமன்ற உரிமைகளை மீட்டெடுக்கணும்னு சொன்னாலுமே நமக்கு நிரந்தர தீர்வு வந்து தேவிகுளம் பீர்மேட்டு போய் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கான வேலையை பார்க்கணுங்க. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்ப வந்து எல்லா மாநில எல்லை பிரச்சனை இருக்குங்க. எல்லா மாநிலத்திலும் எல்லை பிரச்சனை ரொம்ப பக்கத்துல கர்நாடகா மாநிலத்துல இருக்குங்க. கர்நாடகத்துக்கு மகாராஷ்டிரத்துக்கு பெல்காம்னு ஒரு பகுதி இருக்கு. அங்க ஒரு பிரச்சனை இருக்கு, எல்லை யாரு வெல்லன்னு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனையை உயிரோட்டமா வச்சிருக்காங்க. அந்த உயிரோட்டமா வைத்திருப்பதன் மூலமாக தான் திருப்பி அடுத்த தலைமுறைக்கு அந்த பிரச்சனையை கொண்டு போய் மீட்டெடுக்க முடியும். ஆனா இவங்க அந்த எல்லை பிரச்சனையை சாகடிக்கிறாங்க. இப்படி ஒரு பிரச்சனை இருந்த மாதிரி காமிக்காம இருக்கிறதுனால அவன் அடுத்தடுத்து உள்ள வந்துட்டே இருக்காங்க. நீங்க முல்லை பெரியாறு நீங்க தேவிகுளம் பீர்மேட்டை மீட்போன்னு சொல்லி அப்பப்ப சொல்லிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கலேன், உங்களோட எல்லையை பாதுகாத்துருக்கலாம். நீங்க செண்பகவல்லி அணையா இருந்தாலும் சரி, காவேரி கண்ணை எல்லாத்தையும் நீங்க பாதுகாத்துக்கலாம். நீங்க எதுவுமே பேசாம இருக்க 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 வந்துகிட்டே இருக்கான், தொடர்ச்சி மேலே வந்துகிட்டே இருக்கான். விட்டு அவன் வந்து கன்னியாகுமரியில இருந்து எல்லாம் திருநெல்வேலி வரைக்கும் வந்துருவாங்க. நீங்க பேசாம இருந்தா இவங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை, எங்களுக்கு எல்லை பிரச்சனை இல்லை அப்படின்னு தெளிவாக தான் சொல்றாங்க. எங்களுக்கு வந்து சகோதரத்துவம் தான் முக்கியம் அப்படின்னு அவங்களுக்கு முக்கியமா இருக்கலாம். ஆனா தமிழர்களுக்கு ஒரு மொழி ஒரு இனம் பேசக்கூடிய மக்களுக்கு அந்த மாநிலத்தின் எல்லை முக்கியம், அந்த நாட்டின் எல்லை முக்கியம். எல்லைக்கா உலகம் பூரா இன்றைக்கான நடக்கக்கூடிய போரில் பெரும்பகுதி 70 விழுக்காடு போர் வந்து எல்லையை காக்கும் போராட்டம் தான். ஆனால் நாம் நமது உரிமைகளை நமது எல்லைகளை இழந்ததன் மூலமாக தான் இன்று ஆற்றின் முற்றைக்கு உட்பட்டிருக்கோம். இதை வந்து சரி பண்ணணும் என்றால் இதே மாதிரி இதே மாதிரி அங்கே ஆந்திராலயம், அங்கே ஆந்திர குப்பத்தில் அணை கட்டுறாங்க. அங்கே அந்த அணை கட்டுறதுக்கு எந்த விதமான எதிர்ப்பு தரல.
இந்த எதிர்ப்புகள்லாம் அரசே பண்ணாதனால மக்களும் வந்து இது வந்து சரி அரசு பண்ணு விட்டுறாங்க. அப்படி விடக்கூடாது. இந்த அரசுகளை பண்ண வைக்க வேண்டியது நமது பொறுப்பு. தமிழ் தேசிய பேரியக்கம் போன்ற பல இயக்கங்கள் இதற்காக பாடுபட்டு இருக்கு. நாம் வந்து தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கிறதுனால இந்த பிரச்சனையை மக்கள் மட்டத்தில் சென்று போய் நமது எல்லையில நாம் மீட்போம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.